அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே இங்கிலீஷ் பூபதி. ஒரு சின்ன சிறுகதை கேட்போம் வாங்க. பாஸ்கர பூபதி என்ற பெயர் கொண்ட அந்த மாவட்ட வருவாய் அதிகாரி ஒரு கண்டிப்பான பேர்வழி. கண்டிப்பான பேர்வழி என்பதற்காக அவன் நேர்மையானவர் என்று அர்த்தமல்ல. மேலிடத்தில் மிகுந்த செல்வாக்கு பெற்றவர். அவரது உறவினர் ஒருவர் முக்கியமான மந்திரியாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, சில ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு அவர் மிகவும் நெருக்கமானவர். அவரிடத்தில் உள்ள பலவீனம் சதா ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருப்பதுதான். திக்கி திணறித்தான் அவரால் ஆங்கிலத்தில் பேச முடியும். கடந்த முப்பது வருடங்களாகவே ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருந்த போதிலும் அம்மொழியை சரளமாக அவரால் இன்னும் கையாள முடியவில்லை. இப்படி திக்கி திக்கி பேசுகிறோமே என்ற கூச்ச நாச்சம் சிறிதுமில்லை அவருக்கு. இதன் காரணமாகத்தான் பாஸ்கர பூபதி என்று அவரது பெயர் இங்கிலீஷ் பூபதி என்று தெரிந்தது. அரசாங்க அலுவலகங்களில் தமிழ் மொழிதான் அனைத்து மட்டங்களிலும் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது அரசின் கொள்கை. அதன்படி முக்கால்வாசி கடித போக்குவரத்துகள் தமிழில்தான் இருக்கின்றன. அரசு அலுவலர்கள் அனைவரும் தமிழில்தான் கையொப்பமிடுகின்றன. இருப்பினும் இவரை போல் சிலர் ஆங்கிலத்தை இன்னும் பிடித்து தொடங்கி கொண்டுதான் இருக்கின்றன. ஆய்வு கூட்டங்களுக்கு நடுவில் ஜோக் அடிப்பதாக நினைத்து கொண்டு எதையாவது சொல்லிவிட்டு விழுந்து விழுந்து சிரிப்பா. அதிகாரி அல்லவா ஜோக் அடிக்கிறார், அலட்சியம் செய்ய முடியுமோ? கூட்டத்தில் இருக்கும் அனைவரும் ஒருவரை ஒருவர் அசடு வழியை பார்த்து கொண்டு சிரித்து வைப்பார்கள். அதிகாரி என்ற ரீதியில் கடந்த காலத்தில் தான் செய்த பராக்கிரமங்களில் ஏதேனும் ஒன்றை விவரிப்பான். அதை அனைவரும் முதல் முறையாக கேட்பது போன்று முகபாவத்தை வைத்துக் கொண்டு ஆச்சரியமாக கேட்பார்கள். ஆனால் அந்த பராக்கிரமத்தை அப்பொழுது அவர் சொல்வது பதினைந்தாவது முறையாக இருக்கும். கோப்புகளில் சாதாரணமாக கையெழுத்து போட்டுவிட மாட்டார். ஏதாவது படுகிறதாவென்று காத்திருந்து படித்த பின் கையெழுத்து போடுவான். தன்னை பார்க்க வரும் அலுவலர் எவரையும் உட்கார சொல்ல மாட்டான். மணிக்கணக்கில் நிற்க வேண்டிய அலுவலக அவசியம் இருந்தாலும் கண்டுகொள்ள மாட்டான். யாருக்கும் எந்த நன்மையும் மறந்தும் செய்துவிட மாட்டான். அத்தகைய குணம் படைத்த அவருக்கு கீழ் பணிபுரிவதை அலுவலர்கள் ஒரு பொறுமலோடு பொறுத்து கொண்டிருந்தனர். இவரது சொந்த மாவட்டம் சேலம். இளநிலை உதவியாளர் முதல் வட்டாட்சியர் வரை முப்பது வருடங்கள் சேலம் மாவட்டத்தில் பணிபுரிந்து பதவி உயர்வில் வேறு மாவட்டங்களுக்கு வந்தவர். ஒரு நாள் அலுவலக கண்காணிப்பாளர் அவரிடம் வந்து, சார், என் மகளுக்கு சேலம் மாவட்டம் வருவாய்த்துறையில் ஜூனியர் அசிஸ்டன்ட் வேலை கிடைச்சிருக்கு சார் என்றார். வெரி குட், கங்க்ராச்சுலேஷன் என்று சொன்ன அந்த அதிகாரி, சேலம் மாவட்டத்தில் வேலை செய்யும் அதிகாரிகள் அனைவரும் தனக்கு வேண்டப்பட்டவர்கள் தான் என சொல்லி கண்காணிப்பாளருக்கு எந்த இடத்தில் பணி நியமனம் வேண்டுமோ அதே இடத்தில் வாங்கி தருவதாக ஆங்கிலத்திலேயே சொன்னான். கலெக்டர் ஆபீஸில் வேலை வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும் சார் என்றார் கண்காணிப்பாளர். I will talk to the P A to collector, you go and meet him, I will do the needful என்றார் அதிகாரி. மகளை கூட்டிக் கொண்டு சேலம் சென்ற கண்காணிப்பாளர் ரெண்டு நாட்களுக்கு பின்பு திரும்பி அலுவலகம் வரும்பொழுது முற்பகல் மணி பதினொன்றே கால் ஆகிவிட்டது. அப்பொழுது தாசில்தாரர்கள் அடங்கிய ஆய்வுக்கூட்டம் நடந்து கொண்டிருந்தது.
அதிகாரிக்கு வணக்கம் சொல்லிவிட்டு தனக்கென ஒரு இருக்கையில் அவை அமர்ந்து கொண்டார். கூட்டம் முடிந்தபின் கண்காணிப்பாளரை பார்த்து அதிகாரி கேட்டார், போன காரியம் என்னாச்சு? சில சமயங்கள் அவர் தமிழிலும் பேசுவதுண்டு. கலெக்டர் ஆபீஸ்லயே போஸ்டிங் கிடைச்சிருச்சு சார், ரொம்ப நன்றிங்க சார் என்றார் பவ்யமாக கண்காணிப்பாளர். சேலம் கலெக்டர் ஆபீஸில் என்னை பற்றி விசாரிச்சீங்களா என கேட்டார் அதிகாரி. யார்கிட்ட கேட்டாலும் உங்களை நல்லா தெரியும்னு சொல்றாங்க சார். பரவாயில்ல சார், சேலம் கலெக்டர் ஆபீஸ்ல நீங்க ரொம்ப நொட்டோரியஸாக இருந்தீங்க சார். இப்படி சொல்லிவிட்டு பேந்த பேந்த விழித்தார் கண்காணிப்பாளர். அங்கிருந்த தாசில்தார்கள் மத்தியில் சின்ன சலசலப்பு ஏற்பட்டது. What nonsense, what do you mean by the world notorious man என்று ஆரம்பித்து இரண்டு நிமிடங்கள் பொரிந்து தள்ளினார் அதிகாரி. அவரது கண்களும் கன்னங்களும் சிவந்து விட்டன. நெற்றியில் ஒரு கண் மட்டும் இருந்திருந்தால் முத்துசாமியை எரித்து பஸ்பமாக்கி இருப்பார். முத்துசாமியால் இருக்கையில் அதற்கு மேல் உட்கார்ந்திருக்க முடியவில்லை. அதிகாரி தன் மீது ஏன் இப்படி கோபப்படுகிறார் என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை போலும். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தால் மன்னிச்சுக்குங்க சார், நான் பேசினதில் அப்படி என்ன தப்பு இருக்குன்னு தெரியலையே சார் என்று மிக மிக அடக்கத்துடன் பேசினார் கண்காணிப்பாளர் முத்துசாமி. நொட்டோரியஸ் இந்த வார்த்தைக்கு என்னையா அர்த்தம் என்று அதிகாரி அதட்டினார். சற்று நேரம் யோசிப்போர் போல் மௌனமாக இருந்துட்டு, பிரபலமான அல்லது புகழ்பெற்ற என்று அர்த்தம் சார் என்று ஒரு பள்ளி மாணவனைப் போல அடக்கமாக பதில் சொன்னார் முத்துசாமி. இங்கிலீஷ் தெரிஞ்சா பேசணும், இல்லைன்னா வாய் மூடிட்டு சும்மா இருக்கணும், கண்டதையெல்லாம் உளரக்கூடாது, அண்டர்ஸ்டாண்ட் என்று உக்கிரமாக கத்தினார் அதிகாரி. இந்த இக்கட்டிலிருந்து முத்துசாமியை எப்படியாவது காப்பாற்ற நினைத்த அவரது நண்பர் தாசில்தார் பழனிசாமி அடக்கமாய் எழுந்திருந்து, நொட்டோரியஸ் என்ற வார்த்தையின் உண்மையான அர்த்தம் முத்துசாமிக்கு தெரியாது சார். சார் கூட பேசும்போது இடையிடையே ஆங்கில சொற்களை பயன்படுத்தினால் சார் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைச்சு இப்படி உளறிட்டாருங்க சார். பாவம் அப்பாவி மனுஷன், எங்களுக்காக இந்த ஒரு முறை மன்னிச்சு விட்டுருங்க சார் என்றார். உங்களுக்கு தெரியுமா அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்று பழனிசாமியை பார்த்து கேட்டார் அதிகாரி. பழனிசாமிக்கு அர்த்தம் தெரிந்திருந்தும் மரியாதை நிமித்தம் மௌனம் காத்தான். முத்துசாமி அரைமேல்தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தி விட்டார் என்பதை அதிகாரி ஒருவாறாக ஏற்றுக்கொண்டது போல் தெரிந்தது. இருப்பினும் அவரது உள்ளம் அவமானத்தால் துவண்டு போய் இருந்ததை அவரது முகத்தில் காண முடிந்தது. அதிகாரி மதிய உணவிற்காக வீட்டிற்கு சென்ற பின்பு அலுவலக காலில் இருந்த கண்காணிப்பாளரது இருக்கையை சுற்றி தாசில்தார்கள் அனைவரும் உட்கார்ந்து கொண்டார்கள். முத்துசாமி, ஏன்பா இப்படி பேசிவிட்ட? நொட்டோரியஸ் என்பது ஒரு எதிர்மறையான சொல். கெட்ட விஷயத்திற்கு பெயர் பெற்றவர்களைத்தான் அந்த சொல்லை கொண்டு சுட்டுவார்கள். எந்த வார்த்தையும் அதன் உள்ளார்ந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு பேசணும்பா. அதுவும் இப்படிப்பட்ட அதிகாரிகள் முன்னால் பேசாமல் இருப்பதே நல்லது என்று பழனிசாமி சொன்னான். சரியான ஏமாத்துக்கார பேர்வழி சார் இந்த அதிகாரி. சேலத்தில் இருக்கிற அதிகாரிகளுக்கு போன் பண்ணி கலெக்டர் அலுவலகத்தையே போஸ்டிங் போட சொல்றேன்னு எங்கிட்ட சொன்னாரு. ஆனால் அங்கு போன் பண்ணி வேலைக்கு சேரும்போதே சொகுசா இருக்கணும்னு யாரும் எதிர்பார்க்க கூடாது. அந்த பொண்ணுக்கு சேலத்துக்கு வெளியில ஏதாவது ஒரு சிறு நகரத்தில் உள்ள தாலுகா அலுவலகத்தில் போஸ்டிங் போடுங்க என்று சொல்லி இருக்கிறார். இவரை அங்குள்ள யாருக்கும் பிடிக்காது. காரணம், இவர் பிறருக்கு கெடுதல் செய்வதையே வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். நான் போன உடனே ரெஜிஸ்டரார் என்னிடம் அனைத்து உண்மையும் சொல்லிவிட்டார். நான் வருவாய்த்துறையில் வேலை பார்ப்பதை தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட அன்பு ஆதரவா பேசினாங்க. சேலத்திலே என் மகளுக்கு போஸ்டிங் போட்டு கொடுத்துட்டாங்க. நொட்டோரியஸ் என்ற வார்த்தைக்கு எனக்கு நன்றாக தெ- அர்த்தம் தெரியும். அந்த அதிகாரி மனசுல நல்லா தைக்கணும், அவர் மனசு சுடணும் தான் அர்த்தம். தெரியாத அப்பாவி போல் நடித்து அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன் என்று முடித்தார் முத்துசாமி. அதிகார வர்க்கத்தை எதிர்க்க அப்பாவி வேஷத்தை ஆயுதமாக பயன்படுத்தி இருக்கிறார் முத்துசாமி. ஏதோ அவரால் முடிந்தது.